Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அன்னதானம், அன்னதானம் எப்படி இருக்கணும்? அன்னதானத்தோட மகிமையை நாம கவனிக்கணும், தெரிஞ்சுக்கணும். தானத்துல சிறந்தது அன்னதானம். அதுல நம்ம முன்னோர்கள் செஞ்சது ஏகப்பட்டது இருக்கு. அன்னத்தால தான் ஒருத்தரை நன்னா திருப்திப்படுத்த முடியும். ஒரு அன்னதானம் பண்ற 1,00,000 பேர் சாப்பிடுறா அப்படின்னா அதுல யாரான ஒருத்தரான ஒரு நல்ல உள்ளம் நிச்சயம் இருக்கும். அவ உனக்காக நன்னா இருக்கணும் அவன் அப்படின்னு நினைச்சாலே போதும், நீ நன்னா இருப்ப. அவ லட்சம் பேரும் அவ நினைச்சா அந்த நாடு ஊரு எல்லாமே அந்த வெய்யல்ல ரொம்ப வறட்சி இல்லாம மழை பெஞ்சு அடுத்தது சாகுபடிக்கு தண்ணி இருந்து தண்ணி கஷ்டம் இல்லாம இருக்கும். இது முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது அவனோட வயிறு போரும் அப்படின்னு திருப்தி படுறது இது ஒண்ணுலதான். மத்த எந்த தானம் பண்ணினாலும் ஆடை ஆபரணம் வைரம் வைடூரியம் துணிமணி எது கொடுத்தாலும் நம்மளை விட அது இன்னும் நன்னா இருக்கே, அவன் இன்னும் அவன் வச்சுட்டு இருக்கிறதே நன்னா இருக்கே அப்படின்னு தான் மனசு தோணும். மனசு திருப்தியே ஆகாது. தைத்திரிய உபனிஷத்துல அன்ன நனிந்தியாத் அப்படின்னு சொல்றான். அன்ன நனிந்தியாத் அந்த தைத்திரிய உபனிஷத்துல அந்த பதத்துக்கு என்ன அர்த்தம்னா அன்னத்தை துவேஷிக்க கூடாது. அது அன்னைக்கு விரதமா இருந்தா கூட அன்னத்தை மட்டுமான நிறைய வடிச்சு வைக்கணும், வரவாளுக்கு போடணும். நீ சாப்பிடணுங்கிறது இல்லை, நீ விரதம் இரு. நீ உன்னை தேடி வீட்டுக்கு வரவாளுக்கு முதல்ல ஆஃபர் நீ சாப்பிட்டியா, இலைய போடட்டுமான்னு தான் கேட்பா. கேட்டுட்டே இருக்க மாட்டா, இலைய போடு அப்படின்றுவா. உள்ளர குரல் கொடுப்பா சமயக்கட்டை நோக்கி. வந்தவாளுக்கு காஃபி கொடுக்கணுமா, தண்ணி கொண்டு வரணுமா, இருக்கா இல்லையான்லாம் கேட்க மாட்டா. உள்ள திரும்பி ஒரே ஒரு குரல் தான் கொடுப்பா. அதுல தானத்துல சிறந்த அப்பேற்பட்ட அந்த தானம் கர்ணன் செஞ்சது என்ன அப்படின்னா அன்னதானத்தை தவிர அவன் ஆடை ஆபரணம் வைரம் வைடூரியம் எல்லாம் நிறைய கொடுத்துருக்கான். எல்லாம் அவனுக்கு அங்க போன உடனே மாட மாளிகை அந்த வைர வைடூரியம் துணிமணி எல்லாம் நல்லதா கிடைக்கிறது. பசியோடையே இருக்கான். அவனுக்கு திருப்தியான சாப்பாடு கிடைக்க மாட்டேங்கிறது. இதத்தான் தமிழ்ல ஒரு பாட்டு உண்டு, பசி வந்ததுன்னா பத்தும் பறந்து போயிடும். மானம் அவமானம் கோபம் இந்த மாதிரி ஒரு 10 குணம் சொல்றோம் இல்லையா, அது எல்லாம் மறந்து போயிடும். பிச்சைக்காரனை விட ரொம்ப கேவலமா என்ன வேணா நீ நினைச்சிட்டு போ, எனக்கு பசிக்கிறது, உயிர் போயின்னு இருக்கு, எனக்கு போடு. அந்த இடத்துல உன்னோட அறிவு வேலை செய்யாது. நீ எப்பேற்பட்ட தவத்துல இருந்து பெரிய மனுஷன்னா கூட மானம் மரியாதை எல்லாம் போயிடும். அந்த பசிக்கு அப்படி ஒரு பவர். அதனாலதான் அன்னதானம் போடு, அன்னதானம் செய் அப்படிங்கிறா. அதுல குலம் கோத்திரம் ஏழை பணக்காரன் ஜாதி மதம் எது எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது அந்த அன்னதானத்துக்கு. அன்னதானத்துல எல்லாரும் போய் சாப்பிடலாம். அப்பேற்பட்ட அந்த அன்னதானத்தை நாம வாழ்க்கையில எப்பப்போ முடியறதோ அப்பப்போ செஞ்சு அதோட பலனை அனுபவிக்கணும். வயிறு ஒண்ணுதான் போறோம், வயிறு முட்டை சாப்பிட்டுட்டேன் எனக்கு இனிமே போடாதே அப்படின்பா, திருப்தி ஆயிடுத்து போறோம் அப்படின்பா. நீ வேற என்னத்தை கொடுத்தாலுமே வீடு, பூமி, கல்வி, ஆடை ஆபரணம், துணிமணி, வஸ்திர தானம் இதெல்லாம் கொடுத்தா கூட நம்ம கிட்ட இருக்கிறத விட அவங்கிட்ட இன்னும் மாட மாளிகை இருக்கு, கார் இருக்கு, பெரிய கார் இருக்கு, லட்ச ரூபாய்க்கு பட்டுப்புடவை வச்சிருக்கா, இப்படின்னு தான் அந்த மனசை அலப்பாயுமா. வயிறு ஒரே ஒரு ஜான், அந்த ஒரு வேளை நீ போட்டேன்னா ஒரு நாள் முழுக்க அவனுக்கு பசி ஆறிடும், அவனுக்கு தெம்பு கிடைக்கும். பசி ஆறுறது இல்லை, தெம்பு கிடைக்கும். அவன் அடுத்தனோட வேலை செய்யறதுக்கு, அவன் மூளை வேலை செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் உபயோகமா இருக்கும். அப்புறம் நீ எங்க சொர்க்கம் நரகம் எதுக்கு போனாலும் உனக்கு அதோட புண்ணிய பலன் உனக்கு நிச்சயம் உண்டு. வேற என்ன செய்யறியோ இல்லையோ, இந்த அன்னதான மகிமை அவ்வளவு உன்னை மேல எடுத்துட்டு போகும்போது அழகான பதவி உனக்கு கிடைக்கும். சில பேர் பசியால கஷ்டப்படுறவா, அவளை பார்த்து நீ கிராஸ் பண்ணிட்டு போகக்கூடாது. அவளை கையை பிடிச்சி அழைச்சி எடுத்துட்டு பக்கத்துல ஒரு ஹோட்டல் தான் இருக்கு, 2 இட்லி வாங்கி தர முடியும்னா வாங்கி கொடு. அந்த மாதிரி சின்ன சின்ன வயசான பேர் எங்க பார்த்தாலும் தள்ளாமையால இருக்கா, அவளுக்கு என்ன வேணுங்கிறது முதல் ஸ்டெப்பு நீ கவனிக்கணும். இல்ல ஒரு காஃபி, ஒரு பால், ஒரு ஜூஸ், ஏதோ சம்திங் முன்னாடி வாங்கி கொடுத்துட்டு அவளை போகணும். இன்னும் ரெண்டாவது விஷயம், நாம நிறைய அன்னதானம் செய்யறோம், அதுல பந்தி பந்தியா சாப்பிட்றா, நாம போடுறத வேஸ்ட் பண்ணாம வரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவ அன்னதானம் தானே போடுறா, நாம வேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. உனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும்னா கூட உனக்கு இலையில விழுந்ததை வேஸ்ட் பண்றதுக்கான அதிகாரம் உனக்கு யாருமே கொடுக்கல. உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும், தேவையானதை மட்டும் வாங்கி நீ சாப்பிடணும். அதே போல அங்க நாம ஏற்பாடு பண்ணினது மீந்து போச்சுன்னா கொண்டு போய் ஆசிரமத்துக்கு கொடுக்கறது, அநாத குழந்தைகளுக்கு கொடுக்கறது அது கிடையாது. உனக்கு அவாளுக்குன்னு தனியா பிரத்யேகமா செஞ்சு கொண்டு போய் கொடுக்கணும். அப்பதான் அதுக்கு மதிப்பு. இப்பேற்பட்ட இந்த அன்னதான மகிமையை நாம தெரிஞ்சுக்கணும். அது அன்னதாத்தா சுகினோ பவந்துன்னு சொல்லியிருக்கா. அவ நன்னாவே இருப்பா. அதெல்லாத்தையும் பத்தி உங்களுக்கு கவலையே வேண்டாம். அந்த காலத்துல கிராமம்னா ஒரு 8 கட்டு வீடு இருக்கும், வாசல்ல திண்ணை இருக்கும், தண்ணி பானை வச்சிருப்பா, நஞ்ச புஞ்ச எல்லாம் விளையும், வீட்டுல கறவை மாடு பசுமாடு எரும மாடு இருக்கும், எதுக்குமே பஞ்சம் கிடையாது. இந்த மாதிரி ஓடி போய் தான் வேர்வை சிந்தி தான் சம்பாதிக்கணும். காரை ஓட்டினாலா பஸ்ஸை ஓட்டினாலா வாழலாம், ஒண்ணுமே பண்ணல. வாசல்ல உட்காந்து 2 ராமாயணம் கீதை படிப்பா, கதை சொல்லுவா, அவ்வளவுதான். அவ பண்ணின புண்ணியத்தினால நாமெல்லாம் நன்னா இல்லையா? நன்னா இருக்கோம் இல்லையா? நம்ம குடும்பம் நன்னா இருக்கணும், நாம அங்க போகும்போது நன்னா இருக்கணும்னு நீ நினைச்சேன்னா நாளைக்கே அன்னதானம் பண்ணு. உன்னால எப்பப்ப முடியறதோ அன்னதானம் பண்ணு. இந்த அன்னதானத்தோட மகிமை நீங்க கேட்கறதோட இல்ல, உங்க உற்றார் உறவினருக்கு எடுத்துட்டு போகணும். அது ரொம்ப முக்கியம். நாம இந்த மாதிரி ஒரு அன்னதானத்தை பத்தின ஒரு மகிமை நாம அன்னதான கூடத்துக்கு கூட அவன் கர்ணன் வழிகாட்டல. அதனால அந்த கை கூட அவனுக்கு அங்க அப்போ காட்டல. அவன் பசியோடையே வாடின்னு இருக்கான். நாம அங்க போய் கஷ்டப்படுறத மட்டுமே நீங்க நினைச்சு இப்போ இங்க இருங்கோ. அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதுக்கு வேணுங்கிறத வேலைகளை நீங்க செய்யுங்கோ. காசு பணம் இருந்தா நிறைய தானம் தர்மம் பண்ணுங்கோ, இல்லாத வாழ்க்கை கொடுங்கோ, கல்வி கொடுங்கோ, ஆடை ஆபரணம், துணிமணி தானம், வஸ்திர தானம், கல்வி தானம், அன்னதானம், எல்லா தானமும் கொடுங்கோ. என்னென்ன தானம் உங்களால முடியுமோ எல்லாத்தையும் கொடுத்து உங்களோட புண்ணிய கணக்கை ஒசத்திக்கோங்க. உங்க குழந்தைகளுக்கு நன்னா படிப்பை கொடுங்கோ, நல்ல அறிவை கொடுத்து நல்ல சூழலை உருவாக்கி கொடுங்க, நல்ல விஷயங்களை சொல்லி கொடுங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.